பாரப்பா நால்வேதம் நாளும் பாரு பற்றாசை வைப்பதற்கு பிணையோ கோடி. வீரப்பா ஒன்றுக்கொன்று ஒன்றை மாறி வீணிலே அவர் பிழைக்க செய்த மார்க்கம் தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள். தெய்வநிலை ஒருவருமே காணார் காணார். ஆரப்பா நிலை நிற்க போறாரையோ ஆச்சரியம் கோடியிலே ஒருவன்தானே. வேதங்களை ஆய்வு செய்து அதில் இருக்கும் உண்மை அறிய வேண்டும். அது உண்மை என்று நம்பி பற்று வைப்பதற்கு சூழ்நிலைகள் கோடி. வேதங்களை அறிந்து புரிந்தால் தெரியும். ஒவ்வொரு வேதங்களும் தத்துவங்கள் பேசுவதில் ஒன்றுக்கொன்று வேறுபடும். உலகில் அவரவர் பிழைக்க செய்ததாகும். வீதியிலே இறைவனை புகழ்ந்து பாடி புலம்புவார்கள். இதன் மூலம் இறைவனை அடைய முடியும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒருவரும் தெய்வ நிலை காணார். இறை நிலையில் நிற்க அறிந்து உணர்ந்தால் ஆச்சரியம் கோடியில் ஒருவன் தானே என்று அகஸ்தியர் கூறுகிறார்.